நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் தமிழகம் முழுவதும் அறுபத்தி ஒன்பது சதவீத வாக்குகள் பதிவானது. இதில் கோவையில் அறுபத்தி நாலு சதவீத வாக்குகள் பதிவாகி இருந்தது. இந்நிலையில் கோவையில் பல இடங்களில் வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக ஒரு வாக்குச்சாவடியில் இருபது வாக்குகள் என கோவை முழுவதும் ஒரு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருந்தார். மேலும் அவர் பேசும்போது, கோவை மக்களவை தொகுதியில் கவுண்டம்பாளையம் சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட அங்கப்பா பள்ளியில் ஒரே வாக்குச்சாவடியில் எட்நூத்தி முப்பது வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன. சுமார் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குகள் உள்ள இடத்தில் எழுபது சதவீதம் அளவுக்கு வாக்காளர்கள் பெயர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. பல்லடம், சூலூர் என பல இடங்களில் பாரம்பரியமாக பாஜகவுக்கு வாக்கு செலுத்தி வருபவர்களுக்கு நிறைய இடங்களில் வாக்குரிமை மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், மக்களவை தேர்தலில் பெரிய அளவில் திட்டமிட்டு கோவையில் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் கோவையில் மறுதேர்தல் நடத்தப்படுமா என்கின்ற கேள்வி எழுந்து வந்தது. இந்த நிலையில் இது தொடர்பாக கோவை மாவட்ட ஆட்சியர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கோயம்புத்தூர் மாவட்ட வாக்காளர் பட்டியலிலிருந்து வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் அவர்களால் வாக்களிக்க முடியவில்லை என ஊடகங்களில் வெளிவந்த செய்தி தொடர்பாக விளக்கம் தெரிவித்த அவர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலில் முப்பது லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்காளர்கள் உள்ளார்கள். வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரை அக்டோபர் மாதத்தின் வரைவு வாக்காளர் பட்டியலும் அதன் பின்னர் நடைபெறும் சிறப்பு சுருக்குமுறை திருத்தத்திற்கு பின்பு ஜனவரி மாதத்தில் இறுதி வாக்காளர் பட்டியலும் வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு முறை வாக்காளர் பட்டியல் மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் வெளியிடப்படும் பொழுதும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்களது முன்னிலையிலேயே வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. சிறப்பு சுருக்குமுறை திருத்தத்தின் போது வாக்காளர் பட்டியலில் இளம் வாக்காளர்களை சேர்த்தல், இடம்பெயர்ந்த மற்றும் இறந்த வாக்காளர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்தல் ஆகிய பணிகள் நடைபெறும். இந்த பணியில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் பொருட்டு வாக்குச்சாவடி அலுவலர்கள் மட்டுமல்லாமல் அரசியல் கட்சிகளால் நிர்ணயிக்கப்பட்ட வாக்குச்சாவடி நிலை முகவர்களையும் இந்த பணியில் ஈடுபடுத்தி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. இந்த பணியில் அனைத்து நிலைகளிலும் வாக்காளர்கள் தங்களின் ஆட்சேபனையை தெரிவிக்க வழிவகை உள்ளது. இது தவிர வாக்காளர் பட்டியலின் தூய்மையை உறுதி செய்ய இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல்களின்படி தொடர் நடவடிக்கை ஆண்டுதோறும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் வாக்காளர் பட்டியலில் தங்களின் பெயர் இருப்பதை உறுதி செய்து கொள்ள கோரி தேர்தல் ஆணையத்தால் பொதுமக்களுக்கு தொடர் வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. எளிய முறையில் வாக்காளர் தனது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்து கொள்ள ஏதுவாக தேசிய வாக்காளர் சேவை தளம் மூலமாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் மூலமாகவும் பிரத்யேக வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல்களின்படி உரிய நடைமுறைகளை பின்பற்றி வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது என்பது இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. வாக்காளர்களுக்கு இதில் ஏதேனும் கூடுதல் விவரங்கள் தேவைப்படும் என்றால் அவர்கள் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அலுவலரையோ வாக்காளர் பதிவு அலுவலர் அலுவலகத்திலேயோ மாவட்ட தேர்தல் அலுவலகத்தையோ அணுகலாம் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, உட்கட்சி பிரச்சனையில் தன் போட்டியாளர்களை ஒதுக்கிவிட்டு தலைமையை மட்டும் கைப்பற்றிவிட்டாலே தேர்தலில் வெற்றி பெறலாம் என்று எடப்பாடி பழனிசாமி நினைப்பதாக கே சி பழனிசாமி கூறியுள்ளார். மத்தியில் ஆளுகின்ற கட்சியில் தமிழக தலைவர் போட்டியிடுகின்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலை கூட சரிபார்க்காமல் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டுவது வினோதமாக உள்ளது என கே சி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் நாற்பது தொகுதிகளுக்கான மக்களவைத் தேர்தல் நிறைவு பெற்றதை அடுத்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி நாடாளுமன்ற தேர்தல் உணர்த்துவது என்ன என்பது குறித்து கே சி பழனிசாமி கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதளத்தில், திமுக இந்த தேர்தலில் முப்பத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறலாம். ஆனால் அது மக்களின் அபரிமிதமான நம்பிக்கையை பெற்றதால் அல்ல, சரியான மாற்று கட்டமைப்பு ஏற்படாததால் மட்டுமே சாத்தியமானதாக இருக்கும். திமுகவின் அடிப்படை தொண்டர்கள் கூட இந்த ஆட்சியால் எந்த பயனும் இல்லை, எல்லாமே மையப்படுத்தப்பட்டு விட்டது. தங்களுக்கு இந்த ஆட்சியில் எந்தவித முக்கியத்துவமும் இல்லை என மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். பெண்களுக்கு இலவச பேருந்து மற்றும் ஆயிரம் ரூபாய் போன்றவை தாக்கத்தை கொடுத்தாலும் சொத்து வரி, மின்கட்டண உயர்வு, ஊழல், போதைப் பொருள் புழக்கங்கள் அதிகரிப்பு, கட்டுப்பாடற்ற மது விற்பனை, முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது தொண்ணூறு நாளில் நடவடிக்கை எடுப்பேன் என தேர்தல் பிரச்சாரத்தில் MK.STALIN அவர்கள் வாக்குறுதி கொடுத்துவிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏதோ ஒரு மறைமுக ஒப்பந்தம் இவர்களுக்குள் ஏற்பட்டுவிட்டது என்று மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளது. இவை மக்கள் மத்தியில் கடுமையான எதிர்விளைவுகளை இந்த அரசாங்கத்தின் மீது ஏற்படுத்தியுள்ளது. அண்ணாமலை என்பவர் சமூக வலைதள பிரச்சாரங்களை மட்டுமே முன்னெடுத்து சீனியர்களை ஓரம் கட்டி தான் மட்டுமே பாஜக என்றும் தான் ஒரு மாற்றத்திற்கான தலைவர் போலவும் தன்னை முன்னிறுத்தி கொண்டார். அவர் வெற்றி அடைய பயணித்த பாதை மக்கள் மத்தியில் நம்பிக்கை பெறுவதாக அமையவில்லை. ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் என்று தன்னை உயர்த்தி பிடிக்க முயன்றும் கோவையின் மார்டின் போன்றவர்களிடம் பாஜக பணம் பெற்றது மற்றும் தமிழகம் முழுக்க தொழிலதிபர்களிடம் அழுத்தம் கொடுத்து நிதி பெற்றதும் வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டேன் என்று அறிவித்தாலும் அந்தந்த பகுதிகளில் இருக்கும் தொழிலதிபர்கள் மூலமாக பாஜகவாலும் திமுகவிற்கு இணையாக பணம் செலவிடப்பட்டது. இதன் மூலம் இவரும் ஒரு சராசரி அரசியல்வாதி என்பதை தான் பொதுமக்களால் பார்க்கப்படுகிறது. ஒரு வேட்பாளராக இருக்கிறவர் தேர்தல் களத்தில் என்ன பேச வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பது கூட புரியாமல் இன்னும் தன்னை ஒரு போலீஸ் அதிகாரியாக நினைத்துக் கொண்டு உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியாது என்பதும், தேர்தலுக்கு பிறகு அதிமுக காணாமல் போய்விடும், OPS தலைமைக்கு அதிமுக சென்றுவிடும், தினகரன் கைக்கு அதிமுக சென்றுவிடும் என்கின்ற தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கியது மற்றும் பத்திரிகையாளர் காவல்துறை அதிகாரிகளோடு தினசரி சண்டையிடுவதை மட்டுமே செய்தார். மத்தியில் ஆளுகிற கட்சியின் தமிழக தலைவர் போட்டியிடுகின்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியலை கூட சரிபார்க்காமல் வாக்குப்பதிவு முடிந்த பிறகு தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றம் சாட்டுவது வினோதமாக உள்ளது.
கோவை மற்றும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கான எதிர்கால திட்டங்களை பற்றி எதுவும் பெரிதாக பேசவில்லை. அந்த வகையில் அவர் மக்களின் நம்பிக்கையை பெற தவறிவிட்டார். பாஜகவை எதிர்த்து தனித்து போட்டி என்கின்ற ஒரு சராசர முடிவு எடுக்கப்பட்டாலும் வேட்பாளர் தேர்வு, பிரச்சாரத்தின் யுக்திகள், சமூக வலைதளம், ஊடகங்கள், பத்திரிகைகள் போன்ற பிரச்சார களம் கட்டமைக்கப்படவில்லை. தேர்தலில் புதியவர்கள் என்கின்ற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அம்மா காலத்தை போல என்று சொன்னாலும் கூட தான் ஒன்றும் எம்ஜிஆரோ அம்மாவோ அல்ல என்பதை மறந்துவிட்டார். பொருளாதார பின்புலமே பிரதானம் என்கின்ற அடிப்படையில் கட்சிக்கு புதுவரவுகளுக்கும் கான்ட்ராக்ட்காரர்களுக்கும் பணபலத்தின் அடிப்படையில் வாய்ப்பு கொடுத்தது. களம் கடுமையான போட்டியை சந்திக்கிற பொழுது இன்னும் கடுமையாக போராடுவதற்கு பதிலாக பின்வாங்கி விட்டார்கள். கட்சி உணர்வாளர்களாக இருந்திருந்தால் கடும் போட்டியிலும் கடைசி வரை போட்டியிட்டிருப்பார்கள். பாஜகவில் பிரதமர் MODI, அமித்ஷா, நட்டா மற்றும் கூட்டணி பிரபலங்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஊடகம் மற்றும் சமூக வலைதளத்தை அவர்கள் நன்கு பயன்படுத்திக் கொண்டார்கள். அதே போல திமுகவின் பிரச்சாரத்திற்கு ராகுல் காந்தி, ஸ்டாலின், உதயநிதி, கனிமொழி மற்றும் கூட்டணி பிரபலங்கள் பிரபலங்கள் பிரச்சாரம் செய்தார்கள். அவர்களுக்கும் ஊடகம் மற்றும் சமூக வலைதளத்தை நன்கு பயன்படுத்திக் கொண்டார்கள். ஆனால் தான் மட்டுமே அதிமுக என்று நிரூபிப்பதற்கு மட்டுமே எடப்பாடி பழனிசாமி முயற்சித்தாரே ஒழிய தேர்தலில் நாற்பதிலும் வெல்ல வேண்டும் என்கின்ற முனைப்பு இல்லை. மக்கள் மத்தியில் நன்கு அறிமுகமான கட்சி பலம் சேர்க்கின்ற கே சி பி போன்ற பலர் இருந்தும் அவர் பயன்படுத்த கொள்ளப்படவில்லை. இன்னும் எடப்பாடி பழனிசாமி தனக்கு போட்டியாளர்கள் ஒதுக்கப்பட்டே வைத்திருக்கப்பட வேண்டும் என்றும் தன் தலைமையை நிலைநிறுத்திக் கொள்வதில் மட்டுமே அம்மா மறைந்து ஏழு ஆண்டுகள் கழித்தும் இன்னும் போராடுகிறார். உட்கட்சி பிரச்சனையில் தான் போட்டியாளர்களை ஒதுக்கிவிட்டு தலைமையை மட்டும் கைப்பற்றியிட்டாலோ தேர்தல்களில் வெற்றி பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறார். ஆனால் அந்த உட்கட்சி போட்டியினால் மட்டுமே கட்சி பலவீனமாகிறது என்பதை உணர தவறுகிறார். தான் மீண்டும் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுவதில் கூட தவறில்லை. ஆனால் தான் மட்டுமே தான் எனவும் அதிமுக கட்சி என்று நிரூபிக்க மட்டுமே அவர் கட்சியை வழிநடத்தும். அதனால் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படுவதும் பொதுமக்கள் மற்றும் அடிமட்ட தொண்டர்கள் ரசிக்கவில்லை. பாஜகவை கடுமையாக எதிர்க்க தவறியது, MODI, அமித்ஷா அவர்களுக்கு எதிரான பிரச்சாரங்களை முன்வைக்காதது போன்றவை எதிர்மறை விளைவுகளை கொடுத்தது. பத்து ஆண்டு கால பாஜக ஆட்சிக்கு எதிராக வாக்குகளையும் மூன்று ஆண்டு கால திமுக ஆட்சிக்கு எதிராக வாக்குகளையும் மடைமாற்றி அதிமுகவுக்கு கொண்டு வர எம்ஜிஆர் கால முன்னணியினர்களை களம் இறக்கி இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் இன்னும் பதினெட்டு மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் களம் தயாராகிவிடும். அதை எதிர்கொள்ள கட்சியை ஒன்றுபடுத்தி உட்கட்சி பிரச்சனைகளை சரி செய்து வலிமையான அதிமுகவை கட்டமைக்க வேண்டும். உட்கட்சி போட்டியாளர்களை வீழ்த்த பாஜகவோடும் திமுகவோடும் அனுசரித்து செல்வதை விட உட்கட்சி போட்டியாளர்களிடம் அனுசரித்து பாஜகவையும் திமுகவையும் வீழ்த்துவதற்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்க வேண்டும். அதுதான் தமிழக மக்களும் அதிமுக தொண்டர்களும் விரும்புவது. அதுவே அதிமுகவின் எதிர்காலத்திற்கும் சிறந்தது. இதை சிந்திப்பாரா எடப்பாடி பழனிசாமி?
எதிர்காலம் என்பது போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஆனதாக மட்டுமே அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அமையும். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பாஜகவின் அறிவுஜீவிகள் வாக்கு சதவீதத்தில் கூட்டல் கழித்தல்களை கணக்கிட்டு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற்று விடலாம் என்கின்ற சித்தாந்தத்தை புகுத்துவார்கள். ஒருவேளை மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைத்தால் அதிமுகவில் மீண்டும் ஒரு உட்கட்சி குழப்பத்தை உருவாக்க முயற்சிப்பார்கள். முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படலாம். அதனால் மீண்டும் பாஜக உறவு எந்த சூழ்நிலையிலும் வேண்டாம் என்கின்ற முடிவை மாற்றிக்கொள்ளக் கூடாது. OPS தினகரன் பாஜகவோடு இணைந்து செயல்பட்டதற்கு பிறகு அவர்களை அதிமுக தொண்டர்கள் புறக்கணித்து விட்டார்கள். மீண்டும் பாஜக உறவு என்றால் அதே நிலை எடப்பாடிக்கும் ஏற்படும். திராவிட கட்சிகள் தங்களை சுதா சுதாரித்துக் கொள்வதிலும் தமிழகத்தை தொடர்ந்து திராவிட பூமியாக பண அரசியலை தாண்டி நேர்மையான ஊழலற்ற மக்கள் நலனில் கவனம் செலுத்துகின்ற தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கின்ற சிந்தனையை நோக்கி பயணிக்க வேண்டும். அண்ணாமலைக்கு நடுநிலை வாக்காளர்களிடம் இளம் வாக்காளர்களிடமும் ஏற்படுகின்ற வரவேற்பு என்பது ஒரு மாற்றத்திற்கான எதிர்பார்ப்பு. ஆனால் அவர் அதற்கு தகுதியானவராக நடந்து கொள்ளவில்லை என்பது வேறு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை திராவிட சக்திகள் பூர்த்தி செய்ய முன்வர வேண்டும். அதிகார பலத்தாலும் பண பணபலத்தாலும் மட்டுமே அதை வெற்றி கொள்ள முடியாமல் மக்கள் சக்தியால் இளைஞர்கள் நடுநிலையாளர்கள் மனதை வெற்றி கொண்டு எதிர்வரும் தேர்தல்களை சந்திக்க திராவிட இயக்கங்கள் முயற்சிக்க வேண்டும் என கே சி பழனிசாமி கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.